முனியே நான் முகனே முக்கணாப்பாயன் பொல்லா கனிவாய் தாமரை கண்கரு மாணிக்கமே கள்வான்.
தனியே நாருயிரே தலைமிசையாய் வந்திட்டு இனி நான் போகல் ஒட்டேன் ஒன்று மாயம் செய்யேல் எனையே.
மாயம் செய்யேல் என்னை உன் திருமார்பகத்து மாலை நங்கை வாசம் செய் பூங்குழலாள் திரு ஆணை நின் ஆணை கண்டாய்.
நேசம் செய்து உன்னோடென் உயிர் வேறின்றி ஒன்றாகவே கூசம் செய்யாது கொண்டாய் என்னை கூவிக்கொள்ளாய் வந்து அந்தோ.
கூவிக்கொள்ளாய் வாழ்ந்து அந்தோ என் பொல்லா கருமாணிக்கமே ஆவிக்கோர் பற்று கொம்பு நின்னலா அருகின்றில ஞான்.
மேவி தொழும் பிரமன் சிவன் இந்திரன் நாதிக்கெல்லாம் நாபி கமல முதற் கீழோ கேளும்பர் அறிந்ததுவே.
உம்பரம் தன் பாடேயோ அதனுள் மீசை நீயேயோ அம்பரனர் ஜோதி அதனுள் பிரமல் அரளியேன்.
உம்பரு யாதவரோ படைத்த முனிவன் அவன் நீ எம்பரோ சாதிக்கல் உற்றென்னை போகவிட்டாயே.
போகவிட்டு என்னை பூரம் நீ போக்கல் உற்றால் பின்னையான் யாரை கொண்டு எத்தை அந்தோ எனதென்பே யான் என்பேன்.
தீர இரும்புண்ட நீர் போல என்ற நாருயிரை ஆரப்பருக எனக்கு ஆறாமுது ஆனாயே.
எனக்காரமுதாயனது ஆவியை என் உயிரை மனக்காராமை மன்னி உண்டிட்டாயினி உண்டொழியாய்.
புனக்காயா நிறத்தா புண்டரிக கண் செங்கனிவாய் உனக்கேற்கூ கோல பாவை அன்பாயன் அன்பேயோ.
கோலமலரி பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ நீலவரை இரண்டு பீரை கவ்வி நிமிர்ந்தது ஓப்ப.
கோலவராகம் ஒன்றாய் நீலம் கோட்டிடை கொண்டு ஏந்தாய் நீலக்கடல் கடைந்தாய் உன்னை பெற்று இனி போக்குவேனோ.
பெற்று இனி போக்குவேனோ உன்னை என் தனி பேருயிரை உற்ற இருவினையாய் உயிராய் பயனாய் ஆவாயாய்.
முற்றையும் மூவுலகோ பெரு தூராய் தூற்றில் புக்கு முற்ற கரந்தொழித்தாய் என் முதல் தனி வித்தேயோ.
முதல் தனி வித்தேயோ முழு மூலகா திக்கெல்லாம் முதல் தனி உன்னை உன்னை என்னை நாள் வந்து கூடுவேன் நான்.
முதல் தனி அங்கோ இங்கோ முழுமுற்றுருவாழ் பாழாய் முதல் தனி சூழ்ந்தகன்று ஆழ்ந்து உயர்ந்த முடிவிலியோ.
சூழ்ந்தகன்று ஆழ்ந்துயர்ந்த முடிவிலி பெரும்பாழேயோ சூழ்ந்து அதனில் பெரிய பரநன் மலர் ஜோதியோ.
சூழ்ந்ததனில் பெரிய சுடர்ஞான இன்பமையோ சூழ்ந்ததனில் பெரிய என்னாவார சூழ்ந்தாயே.
அவாகரச் சூழ்ஹரியை அயனை ஹரனை அரற்றி அவாற்று வீடு பெற்ற குருகூர் சடகோபன் சொன்னேன்.
அவாவிலந்தாதிகளால் இவையாயிரமும் முடிந்த அவாவில் அந்தாதி இப்பத்து அறிந்தார் பிறந்தார் உயர்ந்தே.